ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். ஆஷாட நவராத்திரியின் நிறைவு நாள் ஏற்ற வேண்டிய தீபத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வராகி அம்மனை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாட்களாக இருப்பது ஆஷாட நவராத்திரி. இது நம்ம அனைவருக்கும் தெரியும். பலரும் இந்த ஆஷாட நவராத்திரியில் அவங்களுடைய வீட்டில் கலசம் வைத்து வழிபாடு செய்வாங்க. இன்னும் சிலர் வராகி அம்மனின் சிலையை வைத்து வழிபாடு செய்வாங்க. சிலை இல்லாதவங்க படத்தை வைத்து வழிபாடு செய்வாங்க. இன்னும் சிலரோ மஞ்சள்ல வராகி அம்மனை பிடித்து வைத்து வழிபாடு செய்வாங்க. இது எதுவுமே இல்லைனாலும் கூட தீபத்தை மட்டுமாவது ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும் வழக்கம்ங்கிறது நிறைய பேருக்கு இருக்கும். இப்படி ஒன்பது நாட்களும் வராகி அம்மனை ஆஷாட நவராத்திரியில வழிபாடு செய்யறது மூலம் வேண்டிய வரத்தை வராகி அம்மன் நமக்கு கொடுப்பாங்க. நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கும். இந்த ஒன்பது நாட்களும் வழிபாடு செய்ய இயலாதவங்க ஆஷாட நவராத்திரியின் கடைசி நாளான ஜூலை மாதம் நான்காம் தேதி இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. வராகி அம்மனின் அருளை பரிபூரணமாக பெறலாம். அப்படிப்பட்ட தீபத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வராகி அம்மனுக்காக தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதுவும் ஆஷாட நவராத்திரி நிறைவு நாளான ஜூலை மாதம் நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை நாளை மாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு முப்பது மணிக்குள்ள தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு ஒரு தாம்பாள தட்டை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஐந்துங்கிற எண்ணிக்கையில் சந்தனம் குங்குமம் போட்டு வைத்துக்கோங்க. அதற்கு மேலே மருதாணி இலைகளை பரப்பி இரண்டு கிராம்பு, இரண்டு ஏலக்காய், கொஞ்சம் சில்லறை காசுகளை போட்டு அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து தீபம் ஏற்றுங்க. மருதாணி இலை கிடைக்காதவங்க செம்பருத்தி இலையை பயன்படுத்தியும் இதே முறையில் தீபம் ஏற்றலாம். ஒன்று அல்லது ஐந்து எண்ணிக்கையில் செம்பருத்தி இலையை வைத்து தீபம் ஏற்றணும். செம்பருத்தி இலையும் கிடைக்கலனாக்கா வெற்றிலையை பயன்படுத்தலாம். செம்பருத்தி பூக்களை சூட்டுங்க. ஒத்த இதழ் செம்பருத்தி, சிகப்பு செம்பருத்தி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதை நீங்கள் வைக்கலாம். இந்த தீபத்தை ஏற்றுவதற்காக நம்ம சிறப்பான ஒரு எண்ணெயை தயார் பண்ணணும். இந்த தீபத்தை வராகி அம்மனின் படம் சிலைக்கு முன்பாக நீங்கள் ஏற்றலாம். இல்லைன்னா மகாலட்சுமி தாயார் முன்னாடியும் அந்த படத்தின் முன்னாடியும் நீங்கள் ஏற்றலாம். தீபம் ஏற்றுவதற்காக சுத்தமான நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. அதோட ஒரு ஸ்பூன் அளவு சுத்தமான பசுனை ஊற்றணும். அதில் இரண்டு ஏலக்காய் எடுத்து அந்த ஏலக்காய் இருக்கக்கூடிய விதைகள் இருக்கு இல்லையா, அதை அந்த ஏ அந்த ஏலக்காவை நல்லா இடித்து அந்த தூளை வந்து அதோட சேர்த்துக்கோங்க எண்ணெயில். அதே போல் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் நல்லா இடித்து அந்த தூளையும் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயில் போட்டு நல்லா கலந்து விடுங்க. இதை ஒரு குறைஞ்சது ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். ரொம்ப தெய்வீக மனம் பொருந்திய இந்த எண்ணெயை நம்ம வராகி அம்மனை முழு மனதோடு நினைத்து ஆஷாட நவராத்திரி நிறைவு நாள் அன்று தீபமேற்றி வழிபாடு செய்யணும். இந்த மாதிரி வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வேண்டிய வரத்தை வராகி அம்மன்ட்டேருந்து வாங்கலாம். இது வந்து ஒரு பணவசிய தீபம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே பணவசியத்தை, பணத்தை ஈர்க்கக்கூடிய பொருட்கள் தான்.
இந்த தீபத்தை ஏற்றி வைக்கும் பொழுது நிச்சயமாக அம்மனின் பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். அம்மனுக்கு ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கணும். குறிப்பாக வராகி அம்மனுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்த மாதுளை பழ முத்துக்களை வைக்கிறது கூடுதலான சிறப்பு. ஆஷாட நவராத்திரி ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. எப்படி ஆஷாட நவராத்திரியின் முதல் நாள் சிறப்பானதோ அதே மாதிரி இறுதி நாளும் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. சிறப்பு மிகுந்த இந்த ஆஷாட நவராத்திரியின் கடைசி நாள் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வராகி அம்மனின் அருளை நம்ம பரிபூரணமாக பெறலாம். இதனால் நம் வீட்டில் பதினாறு செல்வங்களும் நம் வீடு தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப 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 எளிமையான வழிபாடு. நம்பிக்கையோட முழு மனதோட நாளைய தினம் மாலை அஞ்சுலேருந்து ஆறு மணிக்குள்ளே இந்த தீபத்தை ஏற்றுங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டமும் தீரும், சகலவிதமான கஷ்டங்களும் தீரும், சகலவிதமான செல்வங்களும் நம்ம வீடு தேடி வரும். குறிப்பாக பணத்தை ஈர்த்து கொடுக்கும் அதிசய அற்புதமான தீபம். நாளைய தினம் மறக்காமல் இந்த தீபத்தை வராகி அம்மனை நினைத்து ஏற்றுங்க. அனைத்து விதமான நலன்களையும் பெறலாம். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.